இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலமினிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ?
Hi guys.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன், செய்தி சொன்ன யாரும் தூது சொல்ல காணோம்.
எப்படி ஆயில் can மாரி ஆக்கிட்டேன்.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
வாய மூடு.
காலமினிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? நின்ற இடம் யாவும் நிழல் போல வாடுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. கனையாளி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலமினிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?